ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தந்தை மகளுக்கு சொல்லும் ஆற்றல் பார்ட் 20 இதோட முடிஞ்சுது. இந்த கதையோட அம்சம் என்னென்னா, முதல்ல என்னை பற்றி நான் சொல்லிடுறேன். சென்னைக்கு வரும்போது உடலில் பலன் கிடையாது, படிப்பு கிடையாது, ஞாபக சக்தி கம்மி, எந்த கடையிலையும் வேலைக்கு கூட சேர்த்துக்கிட மாட்டேன்ட்டாங்க. இது உயிரோடு வாழ்ந்தால் லாபம், செத்தா இழப்பு அப்படிங்கிற கண்டிஷன்ஸ் தான். அப்போ சென்னைக்கு வந்திருக்கும்போது கடையில் வேலை செய்கிறோம். தப்புகள் செய்கிறது, சொன்னதை மறக்கிறது, அந்த மறக்கிறதுக்காக அடிக்கிறதெல்லாம் சகஜம்தான். அப்போ பல பேர் நம்மளுக்கு ஆலோசனைகள் கொடுத்தாங்க, படிக்க சொன்னாங்க, கற்பனை பண்ண சொன்னாங்க. அம்மா சொன்ன கதைகள், வீர கதைகள் மனசுக்குள்ளே இருந்தது. இதெல்லாம் ஒரு கூட்டு கொலாபரேஷனாக பண்ணி ஒரு முறை ஓனர் அடிச்சிட்டாரு. அந்த வேதனையில் அழுகும்போது ஒரு கற்பனை ஓடிச்சு. அதை ஏற்கனவே வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். ஒரு 8 முழ வேஷ்டி கட்டி அடி எம்புருசன் நடக்கையில் ஒரு பல்லு போன கிளவி கூட மனம் படபடத்து நடைப்பாங்கள. ஆமாங்க, அந்த பாட்டை ராகமாக பாட தெரியல. ஸோ அந்த பாட்டு எனக்கு மறக்க முடியாதும் என்னுடைய லைஃப்பை புரட்டி போட்டதும் மாறிச்சு. சோதனை வருகின்ற நேரத்தில் மனுஷன் அழக்கூடாது, துன்பம் வரும் வேலையிலே சிரிங்கள்னு சொன்ன மாதிரி துன்பம் வர்ற நேரத்தில் என்னையே நான் ஒரு ஹீரோவாக நினச்சிக்கிட்ட காரியங்கள் தான் அந்த இது. அதனுடைய வெளிப்பாடு என்ன ஆயிடுச்சுன்னா, சில படங்களை பார்த்துட்டு வந்து நானே கதையை எழுத ஆரம்பித்தேன், கற்பனை பண்ண ஆரம்பித்தேன். ஒரு பிரபலமான டைரக்டரை போய் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அப்புறம் அவரை பார்க்கும்போது சொன்னார், தம்பி இது எல்லாத்துக்கும் வரும், ஆயிரக்கணக்கான பேருக்கு இந்த எண்ணங்கள் வரும், அது எல்லாம் சக்ஸஸ் ஆகிடாது, அது பாதியிலே போயிடும், கனவு மாதிரி. நான் எப்படி வந்தேன்னா, உனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமா? தெரியும். எப்படி கற்றுக்கிட்டேன்? படிப்படியாக கற்றுக்கிட்டேன். நீச்சல் அடிக்க தெரியுமா? தெரியும். எப்படி? படிப்படியாக கற்றுக்கிட்டேன். ஏன்னா நான் ஒரு கிராமத்தாங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டார். அதே மாதிரி இதில் கதைகளை எழுதணும், திரைக்கதைக்கு வரணும், இதில் பல பார்ட் ஆஃப் தொழில் இருக்குது, இது நீ ஈஸியாக நினைக்கிற மாதிரி கனவுகள் கிடையாதுன்ட்டு ரொம்ப விளக்கமாக கொடுத்து என்னை அனுப்பிச்சி விட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த எண்ணங்களை வந்து எனக்கு நானே படமாகவும் எனக்கு நானே ரசிகனாகவும் போட்டுக்கிட்டு எனக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் சிந்திச்சு சிந்திச்சு இப்படியே வெளியில் வந்தேன். இன்றைக்கி இந்த உலகத்தில் மதச்சண்டை, ஜாதி சண்டை, ஊரு சண்டை, ஏகப்பட்ட சண்டைகள் எதுக்கு நடக்குதுன்னா, ஒருத்தன் வாழ்வதை இன்னொருத்தன் தடுப்பதற்கு தான்.
ஒருவனை அடிமையாக்கி வச்சு ஒருத்தன் வாழ்வதற்கு தான். மாடுகளை நாம் எப்படி ஒரு ஜீவனை பிடிச்சி கொண்டு அதுக்கு உணவை போட்டு கெட்டி அதை பாசமாகவும் பார்த்துக்கிறதும் கொடுமையாகவும் பண்ணுகிறோம். அதுக்குன்னு எதுவுமே கிடையாது. குறிப்பிட்ட நாள் பிறகு செத்து போகுது, அதையும் சாப்பிட்றோம். அதை தோல் உரித்து எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி சில மனிதர்கள் தங்கள் பிறப்பாலையும் இவங்கள் இப்படி தான் சொல்லிட்டு கொடுமைப்படுத்துறது உலகம் முழுவதும் இருக்குது. இதில் இருந்து தப்பிக்கிறது எப்படிங்கிற ஒரு பாட்டு தான் எனக்கு நானே தப்பிக்கிற கற்றுக்கிட்ட வழி. ஸோ நம்ம சொன்னேன், எனக்கு படிப்பும் கிடையாது, உடல் ரீதியான ஹெல்த்தும் கிடையாது, ஞாபக சக்தி கிடையாது, இருந்தால் இரு இல்லைன்னா போ அப்படிங்கிற கண்டிஷனில் இருந்தேன்னா அதை தப்பிச்சுக்கிறதுக்காக சிந்திக்க நேர்ந்தது தான் இந்த கதை. இன்றைக்கி பெண்கள் எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாவம். அது ஏழை விட்டு பிள்ளைங்களா பிறந்துட்டால் ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு ஒரு நல்ல கல்ச்சரலை யார் கற்றுக் கொடுக்குறாங்கன்னா, ஒன்று மதமாக இருக்கணும், இல்லைன்னா கல்வியாக இருக்கணும், நல்ல ஆலோசனை குரு பல விதமாக சொல்லலாம். அது யாராவது ஒரு ஆளுக்கு கிடைக்கணும். அப்படி ஒவ்வொரு மனிதர்கள்ட்ட கேட்கும்போது என்னுடைய வாழ்க்கை ட்ரைனிங் பாயிண்ட் இவங்களால் ஆனது, என்னுடைய வாழ்க்கை பாயிண்ட் இப்படி ஆச்சு, அதனால் பொது மனிதனாக இருந்து வாழக்கூடிய சூழ்நிலையிலேருந்து நான் மாறிக்கிட்டேன். உதாரணமாக ஒரு ஏழப்பட்ட குடும்பத்தில் பிறந்த தாய் தண்டல் வாங்குவாங்க, சீட்டு வாங்குவாங்க, சீட்டு பிடிப்பாங்க, சீட்டு போடுவாங்க. இப்படி வட்டிக்கு போய் தங்களுடைய ரத்தத்தையே கொண்டு மாடு தன்னுடைய காம்பை பாலை கொடுக்குற மாதிரி வட்டி வாங்குறவங்களுக்கு வட்டி கொடுப்பது ஒரு கொடுமையான சூழ்நிலையில் பரம்பரையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறத கண்ணால் காண்றோம். எங்கள் அப்பா தண்டல் வாங்கினார், எங்கள் மாமா தண்டல் வாங்கினார், நான் தண்டல் வாங்கினேன், நாளைக்கு என் எதிர்கால பிள்ளையும் தண்டல் வாங்குங்கிற சூழ்நிலை வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது அந்த தண்டலிருந்து விடுதலை, கெட்ட வார்த்தையிலிருந்து விடுதலை, கெட்ட சண்டை போடுறதுலேருந்து விடுதலை வாங்கினது தான் பெரிய விடுதலை. இதைத்தானே உலகம் எதிர்பார்த்து அடிச்சுட்டு கிடக்குது. அந்த விடுதலையின் ஞாபகமாக வந்த கதை தான் இந்த இது. ஒரு தந்தை தன் மகளுக்கு சொல்லும் ஆற்றல். ஒரு மகளுக்கு தன் தந்தையால் நல்ல கல்வி, நல்ல திடகாத்திரமான அறிவுரை கொடுக்கும்போது அவளுக்கு ஒரு நல்ல பூஸ்ட் ஆகிடுது. அதுக்கு பிறகு கடவுளுடைய ஆசீர்வாதமாக வந்து ஒரு தாய்கிட்ட வந்து நல்ல வேதமும் சத்தியமும் சூழ்நிலைகளை அறிஞ்சு அறிவை கேட்டு தன்னுடைய உழைப்பை அழுதுகிட்டு இருந்தாலும் உழுதுகிட்டு இரு அப்படிங்கிற நம்ம வேதனையில் தன்னுடைய வேலைகளை விருப்பமாகவும் உண்மையாகவும் சந்தோஷத்தோடு செய்ததுனால அவளுடைய வாழ்க்கை உயர்வு தான் அந்த கதை. இது இதோட முடியுது. இது கற்பனையில் வெற்றியை கொடுக்கணும், அதுதான் அந்த கதை. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது இதோட முடிஞ்சுது. இனி அடுத்த சாப்டர் வரும். இது எதிர்காலத்தில் யாராவது இதை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க ஒரு சினிமா கதையாகவோ இல்லை ஒரு துடிப்புள்ள ஒரு கதையாகவோ மாற்றணும்னா அதுக்கு வரி வச்சு புள்ளி வச்சு கோலம் போடணும். அது எனக்கு தொழில்நுட்பத்தை தெரியும், அன்றைக்கே டைரக்டர் சொல்லிட்டாரு. எதிர்காலத்தில் அதை வந்தால் செய்யலாம். இதை நான் ஒரு பிளாட்ஃபார்ம் மீடியாவாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதோட முடிஞ்சிடுச்சு. இதனுடைய கடைசி எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ அந்த பொண்ணு அந்த வீட்டில் நல்ல பிள்ளையாக இருக்கும்போது எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்கிட்டான். அந்த அம்மாவுடைய 2 பொண்ணுங்களும் வெளிநாட்டிலேருந்து சென்னைக்கு வந்துருந்தாங்க. இந்த ஊழியக்காரம்மாவும் அந்த ஜனங்களுக்கு 40 நாள் ட்ரைனிங்கில் நல்ல ஒரு ஹெல்த்தை உருவாக்கிட்டாங்க. அப்போ நாம் எப்படியாவது ஒரு டூர் போகணும்னு முடிவு பண்ணுறாங்க. சரின்ட்டு இந்த அம்மா ஒரு 40 குடும்பம், இவங்க ஃபேமிலி ஒரு 20 குடும்பம், மொத்தம் 60 குடும்பத்துக்கு தேவையான சமையல்காரங்க, தேவையான சமையல் பொருள், ஜென்ரேட்டரு, ஓவன் எல்லாம் சேர்ந்து டூர் கிளம்புறாங்க. இங்கேருந்து ஒரு அந்த பொண்ணோட ஊர் கிராமம்னு வச்சுக்காங்களா, அந்த கிராமத்துக்கு போயிட்டு ரிட்டைன் வர்ற மாதிரி எல்லா செட்டப்லோட, செக்யூரிட்டி செட்டப்லோட போகிறாங்க. போகும்போது ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டே போகிறாங்க. அங்கேயே சமைக்கிறாங்க, அங்கேயே சாப்பிட்றாங்க, எல்லோரும் ஒன்றா பேசிக்கிட்டு போகிறாங்க. கடைசி அந்த ஊருக்கு வந்துட்டாங்க. அந்த ஊரில் வந்து பார்த்தா இந்த பொண்ணுக்கு பயங்கர மரியாதை. ஏன்னா வெளிநாட்டில் வெளியூரில் வந்து எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்கி அவங்கள மகா மகான்னு கொஞ்சம் வச்சு அந்த பிள்ளைக்கு என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கிறாங்க. அவன் அப்படியே கூட்டிகிட்டு போய் அவங்களுடைய குளங்கள், கிணறுகள், அவளை விளையாண்ட இடங்கள், மரத்தில் ஏறினது, கொடியில் ஏறினது, அப்பா சொன்ன ஆலோசனை, இந்த எல்லாத்தையும் அந்த 60 குடும்பத்தையும் கூட்டி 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 கொண்டு போய் சந்தோஷமாக காமிச்சிக்கிட்டு இருக்காப்புல. அப்போ அந்த பையனோட மகன் தனக்கு டைவர்ஸ் வாங்கினதுக்கு பிறகு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணின்னு ஆசைப்படுறாரு. அவங்க அம்மா அப்பா கிட்ட போய் ஃபேமிலியோடு பேசுகிறாங்க. அவங்களும் பார்த்துட்டு சரி இப்படி வந்திருக்கு, கடவுளை ஆசீர்வச்சிருக்காருன்னு சொல்லி அந்த பொண்ணு அங்கேயே கல்யாணமும் ஆகுது. இதுதான் அந்த கதையோட எண்டுக்கு நாம் வந்துட்டோம். அல்லேலூயா. கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. நல்ல கதைகள் கொடுத்துட்டோம். 20வது பார்ட் இதோடு முடிந்தது. ஆமேன், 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 ஆமேன்.